வாகனங்கள் பெருத்து போய் கிடக்கு. ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தா கார் இருந்தால் 2 பைக் இருக்குது, பைக்கும் இருக்குது, காரும் இருக்குது. காரே ஆளுக்கு ஒரு கார் வாங்கணுன்றான். ஒருத்தருக்கு ஒரு காரு. அவருக்கு இருந்தால் அப்புறம் எங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு கேட்குறான். கையில் ஃபோன் வச்சுருக்கிறான். இப்போ கார் வந்துருச்சா தனி ரூமு. புஸ்தகத்தமாக படிக்கிறதில்ல. அடே மகாபாரதம் ரொம்ப நிறைய அருமையாக இருக்கும்டா, அது உங்கள் பாரதமே பெரிய பாரதமாக இருக்குது, நீங்கள் மகாபாரதத்தை படிங்கன்றான். அடே வான்மீகி ராமாயணம் படிச்சிருக்கியா, கம்பன் ராமாயணம் படிச்சிருக்கியா? பேசாமல் இருயா, நீ படித்ததை ஏன் என்கிட்ட சொல்கிற, பேசாமல் இருன்றான். அப்போ என்ன செய்ய முடியும்? அதிகம் பேச்சு கிடையாது வீட்டில், பிள்ளைகளோட பேச்சு இல்லை. சாப்பிட்ற நேரத்துக்கு வரமாட்டேங்கிறான். நீங்கள் சாப்பிட்டே இல்லை, நீங்கள் போங்க, நான் என் நேரம் சாப்பிடணுமோ சாப்பிட்டுக்கிடுவேன்றான். இப்போ அதாவது வேறு, சாப்பிட்ற நேரம் வேறு, தூங்குகிற நேரம் வேறு. சில ஆட்களை என்ன செய்கிறான், இரவெல்லாம் விழிச்சிருக்கான். ஐடி கம்பெனிக்காரன் வந்து அப்படி கிறுக்காக்கி வச்சுட்டான். இரவெல்லாம் விழிச்சிருக்கான், பகலெல்லாம் தூங்குறான். நேர்மாறாக இருக்குது. அப்படின்னா என்ன, இன்றைக்கி இருக்க யுகம் வித்தியாசமாக மாறிடுச்சு, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.